மீனம் ராசி நேயர்களே, இந்த மீன ராசி நேயர்களுக்கு உங்களுக்கே தெரியும், ஜோசியர் சொல்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ரொம்ப உஷாராக ஃபீல் பண்ணுவீங்க. ஆ என்ன சார் சொல்ல போகிறீங்க, எங்களுக்கு தான் ஏழரை சனி உச்சத்துலேருந்து நடந்துகிட்ருக்கு. ஆமாம், இந்த ஏழரை சனி என்பது ஜென்மச்சனியாக நடத்திக்கிட்டு இருக்கு. கடந்த ரெண்டரை வருஷத்தில் யாரெல்லாம் துன்பப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு இந்த ரெண்டரை வருஷம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இதை மனசில் பதிய வச்சுக்கோங்க. இந்த மாதத்து பலன் என்னென்னு பார்ப்போம். இந்த மாதத்தை பொறுத்தளவு இந்த ஏழரை சனி ஒரு பக்கத்தில் இருந்தாலும் ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் நான்காம் இடத்தில் போய் அமர்ந்து கண்டிப்பாக உங்களுடைய திறமைகளை வெளியில் கொண்டு வர்றதுக்கு, ஞாபக சக்தியோடு வேலை பார்த்து பெருமை பெறுவதற்கு, வேலை பார்க்கின்ற களங்களிலே மிகப்பெரிய முன்னேற்றம் அடைவதற்கு, வெளிநாடுகளுக்கு பயணம் கொள்ளுவது, ஆனந்தமயமான சுற்றுலாக்களை எடுத்துக்கொள்வது, நல்லா சாப்பிட்றது, தூங்குறது, ரெஸ்ட் எடுக்கிறது, என்ஜாய் பண்ணுறது, இப்படிப்பட்ட அனைத்து நிலைகளிலுமே ஜூன் மாதம் மீனத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக இருக்கிறத பார்க்கலாம். பத்து வருஷம் கழித்து ஒரு புதுசாக ஒரு நண்பரை சந்தித்தோம், இல்லை பத்து வருஷம் கழித்து தான் நான் ஊருக்கு வர்றேன், இல்லை பத்து வருஷம் கழித்து தான் எங்கள் கோயிலுக்கு போகிறேன், இப்படி என்றெல்லாம் ஒரு புதுமைகளை கொண்டாடக்கூடிய நிலவரங்களும் கள நிலவரமும் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இந்த ஏழரை சனி என்பது ஒரு பக்கத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் வரும். இந்த செலவுகள் பண்ணாமல் என்ன தான் பண்ண முடியும்? காசு கொடுக்காம இந்த காலத்தில் ஒன்றுமே கிடைக்காது. அப்படிங்கிறதுனால அதன் மூலமாக எவ்வளவு மகிழ்ச்சி கிடைத்தது என்பதிலே நீங்கள் ஆனந்தப்படலாம், சந்தோஷப்படலாம். அந்த அற்புதங்கள் உங்களுக்கு உண்டு. இந்த வேலைக்கு போகிறவங்களுக்கு தொழிலில் நல்ல அற்புதமான மாற்றங்கள் நடக்கும், உயர்வுகள் கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும். அது அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் ச பிரைவேட் கம்பெனியாக இருந்தாலும் நீங்கள் பாடுபட்டு உங்களுடைய வளர்ச்சியை சந்தித்து கொண்டீர்கள் என்று சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல பெருமிதமான முன்னேற்றங்கள் உங்களுக்கு உண்டு. இதே போல் பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது நாலாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் கடன்கள் கட்டுகின்ற வாய்ப்புகள், நீண்ட நாட்களாக தடை போட்டு போன சுபகாரியத்தை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள். இதே குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கின்றார். மனசில் இருந்த பயம், தூக்கமே வரலை, கனவுகளாக வருது, நெகட்டிவாக ஃபீல் ஆகுது, இப்படிப்பட்ட அனைத்து தன்மைகளும் இந்த மாசத்துல பாதிக்கும் பாதியாக குறைகின்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டு. இந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் வீட்டுக்குள்ள வயதானவர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு தலபாரம் இருந்தது, முட்டி வலி இருந்தது, கால்கை உளைச்சல் இருந்தது, மனவேதனை, மனக்குழப்பங்கள், ஸ்கின் அலர்ஜி, ஒன்னா ரெண்டா இவ்வளவு கஷ்டங்களில் கடந்த சில மாதங்கள் உழண்டு கொண்டிருந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் அதையெல்லாம் சரி கட்டி கொள்ளுகின்ற, ஏற்றுக்கொண்டு நிவர்த்திகளை பெற்றுக்கொள்ளுகின்ற அளவிற்கு ஒரு நல்ல மருத்துவர், நல்ல மருந்தின் உதவி, இப்படிப்பட்ட இறைவனாகவே அனுப்பிய மாதிரி உங்களுக்கு சில சந்தர்ப்பங்கள் இருக்கிறத பார்ப்பீங்க. இந்த வெளிநாடுகளுக்கு சென்று ஊருக்கு வராமல் அங்கேயே வீடு வாங்கினவங்க, செட்டில் ஆனவங்க, இப்படிப்பட்ட அநேகம் பேர்கள் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் சொத்துக்களுக்காக நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க.
கண்டிப்பாக நீங்கள் போட்ட முதலீடு பல மடங்கு வளர்றதையும் பார்க்கலாம். இங்கேருந்து அமெரிக்காவுக்கு வேலைக்கு போயிட்டு அங்கே போய் ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி பெரிய முதலாளி ஆனால் எப்படி இருக்கும்? இப்படிப்பட்ட தன்மை, அந்த முயற்சி, அந்த கூட்டு முயற்சி, பார்ட்னர்ஷிப் முயற்சி, இப்படிப்பட்ட அனைத்தும் இந்த மாசத்துல குறிப்பாக பேச்சுவார்த்தைகளுக்கு வருகின்ற நிலவரத்தை எல்லாம் நீங்கள் பார்க்கும்படியாக இருக்கும். இதே போல் ராசிக்கு ஒன்பதாம் பாவாதிபதி நீச்சம் பெற்றிருக்கிறதுனால சில குடும்பங்களில் தகப்பனுக்கும் மகனுக்கும் ஒத்து போகலை, விதண்டாவாதம், இடைவெளி, இப்படிப்பட்ட தன்மைகளும் இருப்பது மறுக்க முடியாது. இவைகளையெல்லாம் இருவரில் ஒருவர் புரிந்து கொண்டு செயலாற்ற வேண்டுமே தவிர பதிலுக்கு பதில் தர்க்கவாதங்கள் என்பதை விட்டொழிக்க வேண்டும். குடும்ப வளர்ச்சியை கவனியுங்கள். இந்த படிக்கின்ற பிள்ளைகள்லேயே பார்த்தீங்கன்னா உயர்கல்விக்காக வெளிநாட்டுக்கு போகிறது, உயர்கல்வி படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது, நீட் எழுதிட்டு காத்துட்டு இருக்கிறது, இப்படிப்பட்ட தருணங்களில் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்புகள், முன்னேற்றம், நினைத்த இடங்களுக்கு சென்று கல்வி கற்கின்ற வாய்ப்புகள், இதெல்லாம் கட்டாயம் உங்களுக்கு இருக்கிறத பார்க்கலாம். இந்த சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறார். எட்டுக்குடையவன் அட்டமத்தில் அமர்ந்த காரணத்தால் கண்டிப்பாக நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு விடுதலை கிடைக்கும். நீண்ட நாட்களாக வராது போன பணத்தை வரவு வச்சுக்கலாம். தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும்ங்கிற அளவுக்கு பொருளாதார வசதிகள் ஏற்படுவதை பார்க்கலாம். இப்படி எந்த கோணத்தில் பார்த்தாலும் மீனத்தில் பிறந்தவர்களுக்கு ஜூன் மாதம் என்பது சிறப்பாக நகர்கிறது. துன்பங்கள் குறைகிறது, நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு விடுதலை கிடைத்தது, ஏதோ ஒரு புதுசாக ஒரு மனசுக்குள்ள சந்தோஷம் வருது. இப்படியெல்லாம் நினைத்து கொண்டு உங்களை உயர்த்தி கொள்ளுகின்ற மனமகிழ்ச்சி பெறுகின்ற வாய்ப்புகள் எல்லாம் இந்த மாசத்துல நிறைய இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். மீனத்தில் பிறந்தவர்களுக்கு பெருவாரியான நன்மைகள் இந்த மாசத்துல உண்டு.